பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள்.
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात्। धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள்.
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात् धीमहि।
இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், தகவல்கள் என்ன?
புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏறக்குறைய 140 நாடுகளில் இருந்து அவருடைய பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. வரும் 24ஆம் தேதியோடு அவருடைய நூற்றாண்டு கொண்டாட்ட விழாக்கள் நிறைவு பெற உள்ள நிலையில்தான் நினைவிடத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சாய்பாபா அவர்களுடைய அந்த ஆன்மீக செயல்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக நினைவு நாணயத்தையும் வெளியிடுகின்றார். புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ஆன்மீக புரட்சியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்து விதைத்தவர் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய பக்தர்கள் இருக்கின்றார்கள். 140க்கும் கூடுதலான நாடுகளை சார்ந்த பக்தர்கள் அவருடைய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அமைதிக்காக, சமாதானத்திற்காக ஆன்மீக தொண்டு செய்ததை எல்லாம் நினைவு கூறக்கூடிய விதமாக பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். மேலும் சித்ராவதி ஆற்றங்கரையில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் அவர்கள் பங்கேற்று புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய ஆன்மீக திருத்தொண்டிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளார்.
तन्नः सर्वप्रचोदयात्।